எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
எங்கள் அப்பா எங்கள் தாத்தா பண்ணிக்கிட்டு இருந்தார்.
சரி.
ரெண்டாவது எங்கள் அப்பா பண்ணுறாரு.
சரிண்ணே.
இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் பண்ணுறீங்க.
அந்த பூண்டு சித்திரையில் பயிரிட்டு 90 நாள் அறுவடை பண்ணுவோம்.
90 நாள் அறுவடை பண்ணுறீங்க. ஃபுல்லுமே மலை பூண்டு விவசாயம் தான். ஏன்னா சுற்றி எல்லா கிராமமும் அதிக மலை பூண்டில் என்னென்ன சிறப்பு இருக்குண்ணே?
பூம்பாறை மலை பூண்டு சிறப்பு புவிசார் குறியீடு பெற்றதுண்ணே.
சரிண்ணே.
ஆனால் பூண்டு வந்து கொஞ்சம் காட்டுத்தன்மையாக இருக்கும்.
ம். காடு தன்மையாக இருக்கும்.
ஒரிஜினல் மலை பூண்டு
சரிண்ணே. கொலஸ்ட்ராலு, ப்ரெஷரு, ஹார்ட்டுக்கு, நெஞ்சு வலி, தலைவலி எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணலான்றாங்க. உண்மையா?
அது உண்மைதான்.
ஒரிஜினல் மலை பூண்டு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரிஜினல் மலை பூண்டு கொஞ்சம் சிகப்பாக இருக்கும்ண்ணே.
சரிண்ணே.
மலை பூண்டு நல்லா ரவுண்டாக கொஞ்சம்.
ம். சரிண்ணே. எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
எங்கள் அப்பா எங்கள் தாத்தா பண்ணிக்கிட்டு இருந்தார்.
சரி.
ரெண்டாவது எங்கள் அப்பா பண்ணுறாரு.
சரிண்ணே.
இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் பண்ணுறீங்க. எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
எங்கள் அப்பா எங்கள் தாத்தா பண்ணிக்கிட்டு இருந்தார்.
சரி.
ரெண்டாவது எங்கள் அப்பா பண்ணுறாரு.
சரிண்ணே.
இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் பண்ணுறீங்க. கொடைக்கானல் மலை பூண்டு தான் உங்கள் விவசாயமே? ஏண்ணே?
கொடைக்கானல் மலை பூண்டு,
ம்.
சிங்கப்பூர் மலை பூண்டு புவிசார் குறியீடு பெற்ற பூண்டு.
அது சிங்கப்பூர். சரிண்ணே.
அப்புறம் மேட்டுப்பாளையம் சித்திரப்போகத்தில் நடுறது அந்த பூண்டு சித்திரையில் பயிரிட்டு 90 நாள் அறுவடை பண்ணுவோம்.
சரிண்ணே. சரிண்ணே. 90 நாள் அறுவடை பண்ணுறீங்க. ஃபுல்லுமே மலை பூண்டு விவசாயம் தான். ஏன்னா சுற்றி எல்லா கிராமமும் அதிகப்படியாக மலை பூண்டு விவசாயம் தான் பண்ணுறீங்க சுற்றி எல்லா பேருமே.
பூம்பாறை சுற்றி மலை பூண்டு விவசாயம், மேட்டுப்பாளையம் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கோஸு.
சரிண்ணே. சரிண்ணே. இதே ஓடுது.
ஆமாம், பீன்ஸு.
இந்த கொடைக்கானல் மலை பூண்டில் என்னென்ன சிறப்பு இருக்குண்ணே?
மலை பூண்டு சிறப்பு புவிசார் குறியீடு பெற்றதுண்ணே.
சரிண்ணே.
ஆனால் பூண்டு வந்து கொஞ்சம் காட்டுத்தன்மையாக இருக்கும்.
ம். காடு தன்மையாக இருக்கும்.
ஒரிஜினல் மலை பூண்டு. இந்த மலை பூண்டை சாப்பிட்டா இப்போ இந்த பிரசவம் பண்ணுறாங்கள்ல, அவங்களுக்கு பால் சுரக்குங்கள, பால் சுரக்கிறதுக்கு இந்த மலை பூண்டு கொடுத்தோம்னா பால் சுரப்பு நல்லா அதிகரிக்கும்.
சரிண்ணே. ம். ஆமாம். சரிண்ணே. ம். ம். நல்லா இருக்கும்.
ஆமாம், உடம்பு குறைஞ்சவங்களுக்கு கொடுக்கும்.
ம். இந்த மலை இல்லைன்னா இல்லை மெடிக்கல் பர்பஸ் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்களே, கொலஸ்ட்ராலு, ப்ரெஷரு, ஹார்ட்டுக்கு, நெஞ்சு வலி, தலைவலி எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணலான்றாங்க. உண்மையா?
அது உண்மை தானே. நானே யூஸ் பண்ணிக்கிறேன், தலைவலிக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்.
ம். சரிண்ணே.
நல்லா நல்லா.
எல்லாமே இது.
ஆமாம், கேட்டது.
இப்போ மலை பூண்டு இருக்குல்ல, ஒரிஜினல் மலை பூண்டு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரிஜினல் மலை பூண்டு கொஞ்சம் சிகப்பாக இருக்கும்ண்ணே.
சரிண்ணே.
மலை பூண்டு நல்லா ரவுண்டாக கொஞ்சம் சொலாய் உடச்சி பார்த்தோம்னா கொஞ்சம் சிகப்பாக இருக்கும்.
ம். சரிண்ணே. இது எதுவும் எடுத்து காமிக்க முடியுமா? அந்த சின்னது எதுவும் இருக்கா?
இருக்குன்னா அது இது அறுவடை பண்ணுன இடம் இது.
அறுவடை பண்ணிட்டீங்க இங்கே தான்.
இன்னும் புதுசாக பூண்டு விவசாயம் பண்ணணும்.
அதை எடுத்து காமிங்க. அதை எடுத்து கையில் அதை எடுத்துக்கோங்கண்ணே. அதை எடுத்து எப்படி ஒரிஜினல் மலை பூண்டு எப்படி எடுத்து காமிங்கண்ணே.
எடுத்துகிட்டு வர்றாரு.
ம்.
இது இது வேறு இடத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு இவர்.
ம்.
மலை பூண்டு அதை அங்கே நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அங்கே அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்கே பூண்டு நட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரிண்ணே. சரிண்ணே. சரிண்ணே.
இன்னும் இது அடுத்த மாதம் தான் நடணும்.
அடுத்த மாதம் இது.
ஆமாம்,
இப்போ கொடைக்கானல் மலை பூண்டில் இவ்வளோ சிறப்பு இருக்குது. என்ன பூம்பாறையில் மட்டும்தான் விளையுமா, எல்லா கிராமமும் விளையுமா?
ஆமாண்ணே. மேமலை கொடைக்கானல்லேருந்து பூம்பாறை, மன்னனூர், கவுஞ்சி, பூண்டி, போலூர், கிளாவரை இந்த சைடு எடுத்தால் புத்தூர், கூக்கால்.
ம். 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 சரிண்ணே. எது இருக்கிறதுல அதிகமாக விளையும்? எந்த ஏரியாவில் அதிகமாக மலை பூண்டு விளையிற இடம்? இந்த
பூண்டு அதிகம் மலை பூண்டு விளையிற இடம் இந்த மேமலை 18 பட்டி கிராமம்.
மேமலை இல்லை 18 கிராமத்தில் எது அதிகமாக விளையும்? எந்த இடத்துல? பூண்டியா?
ஆ, ஓரளவுக்கு தெளிவாக விளையும்.
எல்லா கிராமத்துலேயுமே பூண்டு தெளிவாக விவசாயம் பண்ணலாம். ஆமாம், இது கூலிங் பிளேஸ்னால பூண்டு மலை பூண்டு தெளிவாக இருக்கும்.
ம் ம் தெளிவாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை தேடி வரவங்களுக்கு மலை பூண்டு கொடுக்கலாம்ல?
தாராளமாக கொடுக்கலாம்ண்ணா. மலை பூண்டு ஒரு மருத்துவ குணம் முக்கியம்.
தாராளமாக கொடுக்கலாம்ல?
அது மக்களுக்கு நம்ம சிறப்பாக கொடுக்கலாம். அது இயற்கையாக வர்றது.
கொடுக்கலாம். ஆமாம் சரிண்ணே. ஃபுல்லும் அதை சுற்றி லொக்கேஷன் சூப்பராக இருக்கு. ஏன்னா ஃபுல்லும் மலை பூண்டு தானே?
ஆமாம், மலை கிராமங்கள், மலை பிரதேசம், லொக்கேஷன் நல்லா தான் இருக்கும்.
ம் ம் ஆமாம், ஃபுல் ஆகிட்டாங்க.
டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கிட்டாங்களே.
அதனால மலை பூண்டு டிமாண்டும் நல்லா இருக்குது இப்போதைக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா 700 ரூபா வரையும் போயிடுச்சு நல்லா ரேட்டில்.
700 வரைக்கும் போகலை.
150 ரூபாவில் இருந்துச்சு, இப்போ 600, 700, 800 வரையும் கூட அந்த ரேட் வரையும் நல்லா கட்டுப்படி.
ஆமாம், 500 600 போய்கிட்டு இருக்கு. ஆமாம், நல்லா காய்ச்சி சரக்கு 600 500 போகுது.
சரிண்ணே சரிண்ணே.
கொஞ்சம் பச்சை வந்து 40 ரூபா போகுது, 400 ரூபா போகுது.
40 ரூபா போகுது. சரிண்ணே சரிண்ணே. நன்றி நன்றி.
நன்றி.